மகாகவி பாரதியாரின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு மாலை அணிவித்தும் படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. இந்திய விடுதலைக்காக தனது எழுத்துக்கள் மூலம் மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்திய மகாகவி பாரதியின் 143வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கும் பாரதியாரின் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சேகர்பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் கடலூர் நடுவண் சிறையில் உள்ள மகாகவியின் சிலைக்கு சிறைத்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரதியின் பிறந்தநாளையொட்டி வந்தவாசி அருகேயுள்ள கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பயிலும் 61 மாணவர்கள் பாரதி வேடமிட்டு பள்ளிக்கு வந்திருந்தனர். அனைவரும் ஒன்று சேர்ந்து பாரதியின் பாடல்களை பாடி அசத்தினர்.
முத்தமிழ் மாமுடி நீளுடன் நின்று மெய்ப்பொருள் காக்கும் தமிழ்நாடு. செல்வம் எத்தனை உண்டு புவிமீதே, அவை யாவும் படைத்த தமிழ்நாடு.
இதனிடையே புதுச்சேரி ஆளுநர் மாளிகை எதிரேயுள்ள மகாகவி பாரதியாரின் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.